எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் whistler sakthi. இன்றைக்கி வந்து திருப்பதி வந்திருக்கோம். நேற்று நைட்டு பத்தரைக்கு பஸ் ஏறினோம். இப்போ காலைல ஒரு ஆறு ஆறரைக்கு வந்துட்டோம். அப்புறம் இங்கேருந்து திருப்பதிக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளே போய் சாமி கும்பிட்டு தரிசனம் பார்த்துட்டு கிளம்ப போகிறோம். பார்ப்போம். திருப்பதி வந்துட்டோம். திருப்பதி வந்து சாப்பிட உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க கூட்டமாக.
திருமலை திருமலையில் மேல் திருப்ப திருமலைக்கு வந்துட்டோம். வந்து குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு இது வெங்கடாச்சலபதி பார்க்கறதுக்கு முன்னாடி அன்னப்பிரசாதம் தராங்க. அதை சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
அரோகரா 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 அரோகரா. இது திருப்பதி போயிட்டு வெங்கடாச்சலபதியை பார்த்துட்டு இப்போ இங்கே திருத்தணிக்கு வந்திருக்கோம் காவடி தூக்கிறதுக்கு. இங்க பாருங்க, இந்த கடை காவடி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தூக்கிட்டு உள்ளே போய் சாமி தரிசனம் முடிச்சுட்டு திரும்பி இங்கே வந்து காவடி கொடுத்துருவோம்.
வீடியோ என்ன எப்படி இருக்குது? ஃபோட்டோ தான் இருக்குது. தானே வீடியோ?
வீடியோ தான் ஓடிட்டு இருக்கு.
சரி சரி, ஆ போகலாம் போகலாம் போ.
எப்படியா இருக்கும்?
அரோகரா முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வீடியோ எடுக்கணும். ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி.
ஆ
காவடின்னு எடுத்து முடிச்சாச்சு. காவடி எடுத்து முடிச்சுட்டு கிளம்புறோம். திருத்தணி தண்டாயுதபாணி கோயில் திருத்தணிக்கு வந்து முருகரை பார்த்துட்டு காவடி எடுத்துட்டு கிளம்புறோம்.
சுப்பிரமணிய சாமி தான் போட்டுருக்கு.